லட்சுமி, லட்சுமி, எங்க தான் போவாளோ? ஏ லட்சுமி!
எப்பா.
அம்மைய காணல, எங்க மக்களே போயிருக்கியா?
குழு உண்டுன்னு சொல்லிட்டு போனவப்பா, இன்னும் வீட்டுக்கு வரல.
குழுவுக்கா போனா? குழுவுக்கு என்ன செய்வா போனா? அங்க ஒவ்வொருத்தரும் குழு விளையாண்டுட்டு முக்கு முக்கான்னு கதை பேசிட்டு இருக்கியாளுவ. ஆட்டுக்கு வேற புண்ணாக்கு வாங்கணும், பையன் பைசா எடுத்து வச்சுட்டு போவான்னு சொன்னேன், எங்க வச்சிருக்கியாளோ?
நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டாப்பா?
வேண்டாம் மக்களே, வரட்டாவா.
லட்சுமி வீட்டில் இல்லையாம்மா?
லட்சுமியா? அவ எங்க இந்த நேரத்துல இங்க இருப்பா? குழு குழுன்னுட்டு எங்கே போயிட்டு இருக்கியா?
எது குழுவுக்கு போனாளா? ஏ, இன்னைக்கு குழுவே கிடையாது. குழுவுக்கு போறதுட்டு எங்க போனாலோ?
எங்க போயிருப்பா? என் நாலு பேர் ஒரு கேங் உண்டுத்தியா, அவ்வளோ கூட ஊரு சுத்த போயிருப்பா. வேற எங்க போயிருப்பா?
ஐயே, அப்படி சொல்லாத. அவளே சந்தோஷத்துல இருக்கியா, அவ எங்க ஊரு சுத்த போயிருப்பா?
சந்தோஷத்துல இருக்கியாளா? என்ன சந்தோஷம்? என்ன குழு இல்லைன்னு போயிட்டு சொன்னதால சந்தோஷத்துல இருக்கியாளா?
ஒரு விஷயமே தெரியாதாம்மா? எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருக்குதெல்லாம் இல்லை தனித்தனி வீடா? வீட்டில் என்ன நடக்குன்னே தெரியாம இருக்கியா?
என்னக்கா சொல்றிய? அவ சந்தோஷத்துல இருக்கியாளா? என்ன விஷயம்?
அதான் மருமவ வாராளா இல்லையா, அந்த சந்தோஷத்துல தான் லட்சுமி துள்ளி குதிச்சுக்கிட்டு திரியா. இது தெரியாதா?
எது, மருமக வராளா? யாரு உங்ககிட்ட சொன்னது?
உள்ளது தானே, உனக்கு தெரியாதா? லட்சுமியா உன்கிட்ட சொல்லலையா?
என்ன பாரி, என்ன இது?
எப்பா, அதை பத்தியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது.
ஆமாக்கா, உங்ககிட்ட யாரு சொன்னது?
யாரு சொல்லணும்? ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் உனக்கு தெரியல. உன் நிலைமையை யோசிக்கும் போது வருத்தமாக தான் இருக்கு. ஆனால் ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்க, கொஞ்சம் பார்த்துட்டு சூதானமாக தான் நடந்துக்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, கெட்டனி கொடுத்த வீட்டில் இருந்தாவே அப்பா கூப்பிட்டாவனே தைரியமாக இறங்கி போனவளாகும். நல்லா யோசிச்சுக்க. இது என்ன போகிறதுங்க வாரதுங்க, இது வீடா சத்திரமா? அவ நினைச்ச உடனே இங்கே வருவா, நினைச்ச உடனே அவிய வீட்டுக்கு போவா, மறுபடியும் தோணுச்சுன்னா வருவா. என்னது இது குடும்பமா? எனக்கு சொல்லணும் போல தோணுச்சுமா. சின்ன வயசுலேருந்தே உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி, உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கும் தானே, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சரிக்கா.
என்ன இங்க மீட்டிங் நடக்கு? இந்த கிழவி வேற வந்துருக்கு. குமாரி, வீட்டுல எல்லாம் வேலையை முடிச்சிட்டே மக்களே. <laughs> வா லட்சுமி, ராணி வீட்டுல இந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா ஆமா, நீங்க கூட தான் இப்ப குழுவுல இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப இங்க முளைச்சு நிக்கிறிய எப்படிக்கா? உன்னை பார்க்கலன்னு தான் வந்தேம்மா. சரி போறேன். பார்க்கலான்னு வந்தேன்னு சொல்றிய, பார்த்தோன்னு கிளம்புறிய என்னக்கா? இப்ப போயிட்டு பிறகு வாரேன், பார்க்க தான் வந்தேன், ஒன்னும் சொல்ல வரல. <laughs> வைத்தறிச்சல் வைத்தறிச்சல். ஒரு பக்கம் உருகுதே, மறுபக்கம் கருகுதே. என்னம்மா ஒரு மாதிரி நக்கல பேசுறிய? நான் என் மக்களே நக்கல பேச போறேன். நீ எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு நான் சந்தோஷத்துல வந்திருக்கேன்.
லட்சுமி ரொம்ப ஆடாத, நீ எதுக்கு இப்படி சந்தோஷத்துல இருக்கியா நீ?
ஓ தெரிஞ்சிடுச்சா? உங்களுக்கும் தெரிஞ்சிடுச்சா? எனக்கு அப்பவே தெரியும், அந்த நியூஸ் பேப்பர் கலவி இங்க வரும்போது நியூஸை கொண்டு வராமலா வந்திருப்பா. ரெண்டு பேருக்கும் மூஞ்சிலே 1 கிலோ அரிசியை போட்டா இப்போ உடனே வந்து கிடைக்கும். அப்படியே கொதிக்கிறிய. இனி உங்களுக்கு மருமகனா பயம். எப்படி எப்படி சொல்லுங்க? மருமகனா பயம்.
தள்ளி பாட்டி.
ஆட்டம்மா போடுறிய ரெண்டரை ஆட்டம் ஆட்டம் எல்லாம் ஆட்டங்க என்ன? சரி சரி ரெண்டரை தள்ளுங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஏ தள்ளுங்க சொல்லியே கிட்ட வந்து நிக்கிறியா? போங்க போங்க. என் மருமக வர போறா. என்னப்பா
பாத்தியா உன் அம்மைக்கு ஆட்டத்தையும் கொழுப்பையும் பாத்தியா எப்படி சொல்லிட்டு போறா பாரு.
போனவி அப்படியே போவன்னு பார்த்தா மறுபடியும் எதுக்கு வராவ?
எதுக்கு வர போறா? உன் அண்ணன் போய் காலில் விழுந்திருப்பான், அதனாலதான் வரா. பாப்போம், பாத்துக்கலாம்.
ச்சே, வீட்டுல இருக்கவே என்ன பிடிக்கல.
வரமாட்டான்னு நினைச்சேன், மறுபடியும் வராளா? விட்டக்கூடாதே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.